sasikalaவை விமர்சனம் செய்த edappadi palanisamy உளவுத்துறையின் அதிர்ச்சி ரிப்போர்ட். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். sasikalaவால் அடையாளம் காணப்பட்டவர் என்றாலும் ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை நேரடியாக விமர்சனம் செய்யும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy இதுவரை sasikalaவை விமர்சனம் செய்ததில்லை. sasikala குறித்த கேள்விக்கு பதிலளிக்காமல் போய்விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார் edappadi palanisamy. சென்னையில் உள்ள தனது போயஸ் கார்டன் இல்லத்தில் தன்னை சந்தித்த ஆதரவாளர்களிடம் பேசிய sasikala, அதிமுக சாதி கட்சியாக மாறி வருகிறது, குறிப்பிட்ட சாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருவதாக edappadi palanisamy மறைமுகமாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் சென்னை விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi யை சந்தித்த நிருபர்கள் அதிமுகவில் ஜாதி அரசியல் நடப்பதாக sasikala குற்றம் சாட்டியிருப்பது குறித்து என்ன நினைக்கிறீங்க என்ற கேள்விக்கு அதிமுகவுக்கும் அந்த அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என பதிலளித்திருந்தார். பெரும்பாலும் sasikala குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் தவிர்த்து வந்த edappadi யின் இந்த பதில் அதிமுகவில் உள்ள பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அதிமுக சாதி அரசியல் நடக்கிறதா sasikala குற்றம் சாட்டி இருக்காங்க. என்ன சார் நினைக்கிறீங்க? sasikala அவர்கள் குற்றம் சாட்டி இருக்காங்க, அதிமுக சாதி அரசியல் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறுல இருந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறதா சொல்றாங்களே.
அதிமுகவில் sasikalaவால் லாபமடைந்த பலரும் இன்னமும் நிர்வாகிகளாக இருந்து வருகின்றனர். குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களைச் சேர்ந்த sasikala ஆதரவாளர்கள் ஓ பி எஸ் மற்றும் டிடிவியை edappadi palanisamy விமர்சனம் செய்யும் போது பெரிதாக எடுத்துக் கொள்ள மாட்டார்கள். அதே சமயம் சென்னையில் ஜெயக்குமார் மற்றும் கே பி முனுசாமி ஆகியோர் விமர்சனம் செய்யும் போது நிர்வாகிகள் மத்தியில் சலசலப்பு ஏற்படும். இவ்வளவு ஏன், சமீபத்தில் sasikala தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த செல்லூர் ராஜு அவங்க எப்போதும் சின்னம்மாதான் என பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் sasikala குறித்த edappadi யின் விமர்சனம் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் உள்ள sasikalaவின் ஆதரவாளர்கள் மத்தியில் சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்தம்மா என அவர் கூறிய வார்த்தையை பலரும் விமர்சனம் செய்ய ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில்தான் நாளை தஞ்சை மற்றும் நாகையில் நடைபெறும் திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக edappadi palanisamy சென்னையிலிருந்து திருச்சிக்கு விமானத்தில் வருகிறார். நாளை காலை ஏழு மணிக்கு திருச்சி வரும் edappadi palanisamy கார் மூலம் தஞ்சை மற்றும் நாகை திருமண நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு மீண்டும் இரவு திருச்சிக்கு வந்து விமானம் மூலம் சென்னை செல்கிறார். sasikala குறித்த விமர்சனம் edappadi யின் டெல்டா பயணத்தை டென்ஷன் ஆக்கியிருப்பதாகவே கூறப்படுகிறது. குறிப்பாக அந்தம்மா என்கிற விமர்சனம் டெல்டாவில் உள்ள sasikala ஆதரவாளர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் உங்கள் பொதுச் செயலாளர் பயணத்தை திட்டமிட்டு பிரச்சனை எதுவும் இல்லாமல் நடத்தி முடியுங்கள் என அதிமுக நிர்வாகிகளுக்கு உளவுத்துறையினர் அட்வைஸ் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. சாதாரணமாக டெல்டா மாவட்டங்களுக்கு edappadi வந்து செல்வார், எங்களுக்கு எந்தவித டென்ஷனும் இருக்காது. ஆனால் இந்த முறை அப்படி இல்லை, edappadi யை நல்லபடியாக சென்னைக்கு அனுப்பி வைக்க வேண்டுமே என்கிற கவலை அதிமுக நிர்வாகிகளுக்கு ஏற்பட்டுள்ளது என கூறப்படுகிறது.